ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடணுங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம், அப்புறம் வந்து 2 காஞ்ச வத்தல், புளி இதை வச்சு நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி துவையல் மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த பிரண்டை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எலும்பு தேய்மானம் அப்படின்ற பிரச்சனையே வராது. எலும்புகளுக்கு ரொம்பவே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடிய தன்மை இந்த பிரண்டை செடிக்கு இருக்குது. இந்த பிரண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான நன்மைகள் பல வந்து இந்த பிரண்டையில் இருக்குங்க. இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிடணும். மேலே ஃபஸ்ட்டு வந்து மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிடணுங்க. நீக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி தான் வந்து பயன்படுத்தணுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது நம்ம உடல் நலத்திற்கு ரொம்பவே வந்து பொருந்துங்க. நம்ம உடல் நலத்துக்கு செல்வத்தை வந்து அள்ளி தருவதில் தாவரங்கள் வந்து நிறையங்க. அப்படி தாவரங்கள் வந்து நிறைய தாவரங்களில் இந்த பிரண்டை செடியும் ஒன்று. இது வந்து பல மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த பிரண்டை செடியில் வந்து நிறைய நம்ம உடலுக்கு தேவையான நன்மைகள் இருக்குதுங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தானாகவே வளரக்கூடியதுங்க இந்த பிரண்டை செடி. இந்த பிரண்டை வந்து கொடி வகையை சேர்ந்தது. பிரண்டை இது பார்த்தீங்க அப்படின்னா கொடியின் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்ம உடம்புல உள்ள அந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்குங்க. நம்ம எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். இந்த கணுப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளோட ஜாயின் மாதிரியே இருக்குங்க. இந்த பிரண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் வந்து நிறையவே இருக்குது. அதனால் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் உள்ளவங்க ரெகுலராக அந்த பிரண்டையை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டது ரொம்பவே நல்லதுங்க. எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடியது இந்த பிரண்டை. இந்த பிரண்டையை கிட்டத்தட்ட மருந்தாகவே வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது இந்த பிரண்டைங்க. அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது நல்ல பசி உணர்வை வந்து தூண்டுங்க. அல்சரை வந்து குணப்படுத்தக்கூடியது. இதில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கலை வந்து குணப்படுத்துங்க. அதே மாதிரி மூல நோய் உள்ளவங்க இந்த பிரண்டையை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேலே உள்ள தோலை நீக்கிட்டு, நம்ம ஃபஸ்ட்டு சொன்னதான் தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிடணுங்க. கட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 காஞ்ச வத்தல், அப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணுங்க. வதக்கிட்டு நீங்கள் துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்பு சம்மந்தமான எந்த நோயுமே வரவே வராதுங்க. எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையும் வலுவையும் சேர்க்கக்கூடியதான் இந்த பிரண்டைங்க. மூட்டுகள் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து வராது. இதை பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வராங்கங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இதில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin E இதில் வந்து நிறையவே இருக்குங்க. நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த பிரண்டையில் இருக்குது. இது வந்து கேன்சர் செல்களுக்கு வந்து குணப்படுத்தக்கூடியதுங்க.
எலும்புகள் மூட்டுகளில் அந்த வரும் இல்லையா, அந்த வலியை வந்து போக்கக்கூடிய தன்மை இதில் நிறைய இருக்குது. வந்து ஒரு வலி நிவாரண பண்புகளை வந்து கொண்டது இந்த பிரண்டைங்க. இது வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஸோ ட்ரை பண்ண.